வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஒரு மோசமான விளைவு, அதை பத்தி கொஞ்சம் நம்ம சொல்றோம். நிறைய நல்ல கருத்துக்களையும் சொல்றோம், இடையிடையே கலிகாலத்துல வர சில பிரச்சனைகளையும் சொல்லிட்டே இருப்போம். மண் ஆசையால் கெட்டது யாரு? நல்லா தெரியும், துரியோதனன். பெண் ஆசையால் கெட்டது யாரு? ராமணன் சீதையை தூக்கிட்டு போய் ராவணன், ராமனுடைய மனைவி சீதையை தூக்கிட்டு போனதை ராவணன் பெண் ஆசையால கெட்டுட்டான். அந்த பெண் ஆசையால ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டதை இப்ப பார்க்க போறோம். எப்படி கொலை பண்ணாங்க, என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். அதாவது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல இருக்கு. ராஜபாளையத்தை சேர்ந்தவர் சரவணன். இவர் ஒரு ஒயின் ஷாப்ல விற்பனை மேலாளரா இருக்கார். நல்லா கேட்டுங்க, ஒயின் ஷாப்ல விற்பனை மேலாளரா இருக்கார். ஒரு இரவுல ஒரு பெரிய கூட்டம் வருது. கூட்டம் வந்து நச்சு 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 நச்சுன்னு வெட்டி துண்டு துண்டா வெட்டி போட்டுருக்காங்க. நல்லா கவனிங்க, துண்டு துண்டா வெட்டி போட்டுருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு ஆப்போசிட்டா, அதாவது இவர் இல்லீகலா வந்து, அதாவது இல்லீகல்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கடை மூணுனதுக்கு அப்புறமும் விற்கிறாங்க இல்லையா, பாட்டிலுக்கு 50 ரூபாய் 100 ரூபான்னு வித்து, குடிதான குடியை கெடுக்குது, குடிதான குடியை கெடுக்கும். 100 ரூபாய் விற்று அப்படி விற்கிறது. அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு கோஷ்டி இருந்திருக்கு. அவங்க தான் இவங்களை வந்து வெட்டிட்டாங்கன்னு ஊர் மக்கள்லாம் புரியோ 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 புரியோன்னு கத்துது. காரணம் அது இல்லை. police விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்ததுங்கிறத police விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. police விசாரணையை ஆரம்பித்த பிறகுதான் தெரியுது, இது கள்ள மது அல்ல, கள்ளக்காதல். இது கள்ள மது அல்ல, கள்ளக்காதல் அப்படின்னு வருது. கள்ளக்காதல்னா என்ன? பொண்ணையா கல்யாணம் பண்ணியிருக்கான், அடுத்த மனைவியை love பண்ணியிருக்கான். இதெல்லாம் அடுக்குமா? இதெல்லாம் நடக்குமா? ஏன்னா இந்த சரவணன் ராஜபாளையத்தை சேர்ந்த மைனர் police. அவர் சென்னையில டியூட்டியில இருக்கார். பாவம், நல்ல மனிதர். மைனர் police சென்னையில டியூட்டியில இருக்காரு. மைனர் போலீஸுடைய மனைவியுடன் இவருக்கு கள்ளக்காதல். அப்புறம் தனிமையில சந்திக்கிறாங்க, இனிமையா இருக்காங்க. அடிக்கடி இது தொடர்ந்துட்டே வருது. இவர் பாட்டு விற்பனை பிரதிநிதியா இருந்தா எந்த ஆபத்தும் வரப்போறது இல்லை. எவன் எந்த ரூபத்துல எப்படி வரா, யாருக்கு வரான்னு யாருக்கு தெரியுது? என்ன உடனே ரொம்ப இனிமையா இருந்திருக்காங்க. இது ஒரு கட்டத்துல ஊர்வாய உளவாய மூட முடியாத மாதிரி அது தெரிஞ்சு போச்சு. யாரு? மைனர் போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு. மைனர் police சரவணனை கூப்பிடுறாரு, வேண்டாம் பாருங்க, முன்னாடியே எச்சரிக்கிறார். இருந்தாலும் தங்கமான மனிதர் எச்சரிக்கிறார், தம்பி இதெல்லாம் ஒத்து வராது, இதை விட்டுரு நீனு, இது என்னுடைய மனைவி, வடிவேல் சொல்ற மாதிரி கட்டி வச்சிருக்க மனைவிடா அப்படின்னு அதே மாதிரி இது என்னுடைய மனைவி, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரவணன் முதல்ல அவர் ஒரு police அதிகாரின்னு பார்த்து பயந்துருக்கும்.
ரெண்டாவது, அவ அடுத்தவன் மனைவிங்கிறத பார்த்தா பயந்துருக்கும். எந்த ஒரு காரணமும் இல்லை, police கண்டித்ததையும் மீறி அவன் தான் போக்குல திரும்பியும் அந்த தொடர்பை ஏற்படுத்தியிருக்கான். இது மைனர் போலீஸுக்கு சரியான மன உளைச்சலாயிருக்கு. நல்லா கேட்டுங்க, எந்த ஒரு குடும்பத்தையும் சிதைத்தால் கணவன்மாருக்கு அந்த கஷ்டம் ரொம்ப வேதனையா இருக்கும். நீங்க என்னதான் மனைவியை கண்டிச்சாலும் பரவாயில்ல, அவங்க வந்து ஆசையை தூண்டுறவன் இவன் தான், ஆசையை தூண்டுறவன் இவன் தான். அதனால முடிவு பண்ணார் மைனர் police. சென்னையிலேருந்து வந்து சொந்தக்காரங்களை கூப்பிட்டாரு. ஒரு 5-6 பேரோட நடு இரவுல பூந்துட்டார். நடு இரவுல பூந்து சல்ல சல்லையா அவனை வெட்டி தொலைச்சிட்டாரு. தொலைச்சிட்டு இவர் எப்போதும் போல ரெகுலரா police வேலைக்கு போயிட்டார், சென்னைக்கு போயிட்டார். மறுநாள் police இப்பெல்லாம் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சுக்குவாங்க. செல்போன் அழைப்பு, போலீஸோடைய கான்டாக்ட் இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. Advance technology, camera, CCTV camera நிறைய வந்துருச்சு. உடனடியாக மாத்திப்பான் திருட. முதலையா கொஞ்சம் லேட் ஆகும், இப்பெல்லாம் உடனடியாக மாட்டிப்பான். அப்போ என்னாச்சு, நேராக போய் அவரை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இப்ப கைது பண்ணி மைனர் police ஜெயிலுக்கு போயிட்டாரு. யாரால நடந்தது? அவர் பாட்டு கவர்மெண்ட் அதிகாரியா இருந்து அவர் வேலையை ஒழுங்கா பார்த்துட்டு இருந்தார். மனைவிக்கு அடக்கம் இல்லை. மனைவிக்கு அவன் கூப்பிட்டாலும் இவனுக்கு எங்க போச்சு புத்தி? நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், நல்ல கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கோமே கேட்கல. ஒரு பகுதி இவன் மேல தப்பு, இவங்க ஒரு பகுதி இந்த அம்மா மேல தப்பு, ஒரு பகுதி இந்த அம்மா மேல தப்பு, இன்னொரு பகுதி அவன் மேல தப்பு. தப்புன்னா 100% தப்பு. ஏன்னா அடுத்தவன் மனைவி அந்த காலத்துல மெட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க, எதுக்கு தெரியுமா? காலை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணவங்கன்னு தெரியும். கல்யாணம் பண்ணா ஒதுங்கி போகணும்னு அர்த்தம். இது களி முத்தி போச்சு, புரியுதா? அதனால இவன் வந்து தொடர்புல இருந்திருக்கான், காதலாயிருக்கு, வெட்டிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய வேதனை. இன்னைக்கு அந்த நல்ல குடும்பம், சந்தோஷமா வாழ வேண்டிய குடும்பம், இப்ப அந்த அம்மாவுக்கும் கஷ்டம்தான். இவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு, வேலை போயிடும், எல்லாமே போயிடும். சட்டு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் யோசிக்க வேண்டிய நேரத்துல பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் வாழ்க்கையை இழந்துடுறாங்க. இதுதான் பகவான் சொல்றது. நேத்திக்கு உண்மை இல்லை, இன்னைக்கு நடக்குது ஓகே, நாளைக்கு எதுவும் உண்மை இல்லை. நேத்திக்கு உண்மை இல்லை, இன்னைக்கு நடக்கிறது மட்டும்தான், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உயிர் போயிடுச்சு அவனுக்கு. அவன் நினைச்சு பார்த்திருப்பானா? கொஞ்சமாவது திங்க் பண்ணியிருக்கணும்ல. ஒரு அதிகாரி, அதிகாரி மனைவி, அடுத்தது அடுத்தவன் மனைவி, எதுவுமே திங்க் பண்ணல. கடைசியா கடவுள் கொடுத்த பரிசு யம தண்டனை.
28 வயசு என்னமோ, ஐ மீன் 28 வயசு என்னமோ ஆகுது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கூடா நட்பு கேடாய் விளையும்னு அப்பயிலேருந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் சொல்றாங்க, ஆனா யாரும் அதை கேட்கறதே கிடையாது. நீங்க என்னதான் அறிவுரை சொன்னாலும் சரிதான், அவனுக்கு அந்த கெட்ட நேரம் வரும்போது கண்ணை மறைச்சிடும். நிறைய விதத்தில் நான் பார்த்துட்டேன், கெட்ட நேரம் வரும்போது அவனுக்கு கண்ணை மறைச்சிடும். என்னதான் உண்மை சொன்னாலும் வெளியே கேட்க மாட்டேங்கிறானே, இதுல ஆபத்து வரும்னா கேட்க மாட்டேங்கிறானே. அதனால இனி வரும் காலங்கள்ல இதே மாதிரி அடுத்தவன் மனைவி, அதே மாதிரி வந்து காதலுக்காக, அந்த கள்ள காதலுக்காக எப்படி நீ ரூட்டை போட்டாலுமே police பிடிச்சிருவாங்க. கொலையாகிறது ஒண்ணு, உயிர் போறது ஒண்ணு, அடுத்தது போலீஸ்ல மாட்டி அவர் உள்ள போறது ஒண்ணு. யாரால யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது பாருங்க. இதெல்லாம் எதிர்காலத்துல நீங்க கவனமா இருக்கணும். நிறைய அதுக்குதான் நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா களி முத்திருச்சு, இனிமே அதை மாதிரி ஒரு சிந்தனையை தான் கொடுக்கும். நீ தான் ஒரு கட்டுக்குள்ள வாழ்ந்துக்கணும், உனக்குள்ள ஒரு லைனை போட்டு நீ தான் வாழ்ந்துக்கணும். ஒயின் ஷாப்ல நீ பிரதிநிதியா இருந்த நீ பாட்டு வாழ்க்கையை ஓட்டி இருக்கலாமா? போச்சா, உயிர் போச்சா, இனிமே அவ்வளவுதானே. உன் குடும்பத்துல இருக்கவங்களாம் என்ன ஆகுறது? ஓகே நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இனிவரும் காலங்கள்ல இந்த தவறுகள் தமிழகத்துல நடக்கக்கூடாது. நடக்கிற நிறைய பேருக்கு இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இல்லை யாராவது கள்ளக்காதல்ல இருந்தா அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. ஏன்னா உயிருக்கு உழ வச்சிடும். கள்ளக்காதல்ல இப்படி இருந்தீங்கன்னா கட் பண்ணிடுங்க, உயிருக்கு உழ வச்சிடும். ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் மாட்டிக்குவோம். பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.